ரஃப முஹம்மதுன் யதஹு. இங்கேயும் இன்னொரு verb ஃபாசா கொடுத்துருக்காங்க. ரஃப means rise, raised, R A I S E D, raised. முஹம்மதுன் file, fail file. Muhammad raised what? யதஹு, his hand. கை தூக்குறா முஹம்மது. Muhammad raised his hand. ரஃப ஃபேல், முஹம்மதுன் ஃபாயில், யத is மஃபூல் பிஹி, வஹுவ முதாஃப், ஹு முதாஃப் இலைஹி. وقال and he, he said அவர் சொன்னார், ما معنى التيني يا أستاذ؟ Oh Ustaz, what is the meaning of teen? Again, I have already given the meaning, but the conversationல வெறும் அரபிக்கு மட்டும் படிச்சு கொடுக்கும்போது அப்ப அந்த மாணவன் தீன்னா என்னன்னு கேட்கிறார். கால் முதரிசு அத்தீனு மஅனாஹு. பாத்தீங்களா, அங்க அல் கலிமத்து கேட்டனால here we have mentioned கலிமாத்து, அதனால மஅனாஹா it's meaning. இங்க டைரக்டா தீன்னு சொல்றதுனால மா மஅனா தீன், what is the meaning of the தீன்? மஅனாஹு. தீன் வந்து ஒரு வேர்டு, அந்த வேர்டு இங்க ஹு, அது முஸக்கர் வேர்டுனால இங்க who. Its meaning is அத்துராபு அல் முக்தலித்து பில் மாயி. துராபு அல் முக்தலித்து பில் மாயி. ஒரு அழகா துர்ஃபா சொல்லி கொடுப்பாங்க. துராபுனா மண்ணு, அல் முக்தலித்துனா மிக்ஸ்டு, பில் மாயினா with water, the sand mixed with water, அதான் வந்து அத்தீன்னு சொல்றாங்க. ஒரு ரஃபா ஃபைசலுன் எதஹு. Again ரஃபா, the verb again is repeated here. Faisal raised his hand. ரஃபா fail, ஃபைசலுன் foil, எத மஃபூல் பிஹி, வஹுவ முதாஃப், ஹு முதாஃப். ஃபகால ஹு அல் முதரிசு. அல் முதரிசு தான் ஃபாயில் இங்க, ப்ளீஸ் ரிமெம்பர். நீங்க நினைச்ச கூடாது அவர் கை தூக்குறதுனால ஃபைசல் ஆஸ்கர் இல்லை இங்க. ஃபகால ஹு அல் முதரிசு வரும்போது the teacher asked him அப்படி நம்ம வந்து ட்ரான்ஸ்லேஷன் பண்ணணும் அப்படின்னு சிந்திக்கணும். கையை தான் தூக்குனாரு, டக்குனு டீச்சர் கேட்டார் கேள்வி. இந்த சுவாலுன் யா ஃபைசலு, do you have question சுவால், do you have question Faisal, உன்கிட்ட ஏதாவது கொஸ்டின் இருக்கா அவங்க சுவாலுன் இந்த சுவாலுன் யா ஃபைசலு. ஃபைசலு யா ஹர்ஃபு நிதா, ஃபைசலு ஒரு ஒரு தம்மா தான். இங்க ஃபைசலுன் ரெண்டு தம்மா, இங்க ஃபைசலு ஒரு தம்மா, because ஹர்ஃபு நிதா அல் முனாதா. قال فيصل, Faisal said نعم, yes, عندي سؤال, I have a question. In the ظرف يا that is خبر مقدم, يا متكلم مضاف إليه. இந்த يا متكلم dots இங்க இல்லாம இருக்கு, you add there two dots. سؤال is مبتدا مؤخر. All biharu jamul bahri, all biharu. அப்போ it's a combination of al அல் பிஹாரு ஜம்உல் பஹரி. நான் என்ன கேட்குறேன், அல் பிஹார் is the plural of பஹரான்னு கேட்குறாரு அந்த பையன். அப்போ அந்த ஆ ஆ சேரும்போது என்ன ஆயிடுது உங்களுக்கு? ஆல் பிஹாரு. அதான் நம்ம படிச்சோம். ஆல் பிஹாரு ஜம்முல் பஹரி, ஆல் பிஹாரு ஜம்முல் பஹரி. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ். ஒன்று ஒன்றா கொடுத்துட்டே இருக்காங்க சப்ளிமெண்ட்ஸ். மாஷா அல்லாஹ். Is Al Al Bihar is plural of Bahr அப்படின்னு கேட்குறான் அந்த பையன். அல் பிஹார் இருக்கு உஸ்தாத், அது வந்து இது plural of Bahra. கால் முதல் நாம் ஹுவ கஸாலிக. Yes, it is so. Yes, it is so. It is like that. Yes, ஆமா, அதான் அதான் plural தான் சொல்றாரு. காமல் ஹசனு, ஹசன் ஒரு மாணவர், காம he stood, எந்திரிச்சு நின்றார். وقال, and he said, ما جمع السماء? What is the plural of sama? Ya ustaz, oh ustaz, what is the plural of jama? What is the plural of sama? அதோடைய plural என்ன? சமானா வானம், ஸ்கை. قال المدرس جمعها سماوات. سماوات. Its plural is samawat. Again, the jam, the sama இருக்குல்ல, அது வந்து it is also considered as feminine. That's why jam'uha samawatun plural. Again இங்க நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, again Jammu இதுல கூட முப்ததா கபர் இருக்கானா? ஆமா இருக்கு. எப்படி? ஜம்மு முப்ததா, வஹுவ முதாஃப், ஹா முதாஃப் இலைஹி, சமாவாத்துன் கபர். Plural of it is சமாவாத் இருக்கு இல்லையா? அப்போ அது கம்ப்ளீட் மீனிங் தானே. இப்போ that also can be considered as அங்கேயும் முப்ததா கபர் நம்ம உன்னிச்சு பார்த்தா கிடைக்கும். Next, ثم سأل المدرس الطلاب عدة أسئلة. This is to be noted. Very important verb. Very very important verb. லைஃப்ல நம்ம டெய்லி நம்ம பயன்படுத்துறோம்னா இந்த verb தான். ஏன் சொல்ல போறேன்னா பாருங்க, சஅல ரொம்ப இம்பார்ட்டன்ட் verb G, எல்லாரும் நம்ம நோட் பண்ணிக்கோங்க. Very important. சஅல means he asked. சஅல means he asked. So எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வந்து நம்ம வந்து ரஃபா காம, ரஃப, காம இப்போ படிச்சோம். அந்த கத்தப, ஃப, கத்தப படிச்சிருக்கோம். இதே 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 பாடத்துல கிட்டத்தட்ட இப்போ படிச்சது நான் சொல்றேன். வஜத, கால, கதப, கரஅ, ஹஃபீத, ஃபஹீம, ரஃப, காம, கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் படிச்சுட்டு வந்திருக்கோம். அந்த யா இவ்வளோ தூரம் படிச்சுட்டு வந்திருக்கோம். இந்த வேர்ப்ஸ்லாம் இந்த வேர்ப் இந்த பாடத்தில் படிச்சுட்டு வந்திருக்கோம். சால கூட இப்போ படிக்கிறோம். பாருங்க, நான் சொன்னேன்ல உங்களுக்கு வேர்ப்ஸ் வந்து கொட்ட ஆரம்பிச்சிச்சு இல்லையா? இந்த சால வேர்ப் வந்து நம்ம முதாரி நான் உங்களுக்கு நடத்திட்டதுனால சொல்றேன். சாலனா he ask மேலே எழுதியிருக்கேன். இதில் முதாரி ஃபார்ம் வந்து யா ஆட் பண்ணணும், ஹர்ஃப் முதாரி அந்த சீனுக்கு சுக்குன் தரணும், அப்புறம் லாம் ரடிக்கல்ல தம போடணும். இந்த ஃபா ஐன் ரடிக்கல் மட்டும் உங்களுக்கு தெரியாது. அதில் வந்து உங்கள் மூணு விஷயத்தில் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொன்னேன். ஒன்று, நம்ம படிக்கிறது மூலயமா கண்டுபிடிக்கலாம், அல்லது உங்களை டியூட்டர் சொல்லி தரணும், அல்லது நீங்கள் டிக்ஷனரி பார்க்கணும். இது வந்து ஏஏ குரூப் சால எஸ்எல் ஏஏ குரூப்னால இங்கே ஐன் கலிமாவும் ஃபதா தான், இங்கே ஐன் கலிமாவும் ஃபதா தான். சால எஸ் அலு. ஒன்ஸ் நீங்கள் எஸ் அலு கண்டுபிடிச்சிங்கன்னா எஸ் அலு, தஸ் அலு, தஸ் அலு, நஸ் அலு, சாரி அஸ் அலு அண்ட் நஸ் அலு. கரெக்ட். எஸ் அலு, தஸ் அலு, தஸ் அலு, அஸ் அலு, நஸ் அலு. He asks, she asks, you ask, I ask, we ask. Yasalu, தஸ்அலு, தஸ்அலு, அஸ்அலு, அஸ்அலு. நம்ம ஒரு நாளைக்கு இந்த அஸ்அலு மட்டும் எவ்வளோ பயன்படுத்தி பாருங்க. அஸ்அலு க, அஸ்அலு க. முன்னாடி நான் சீக்கிரம் பாருங்க என்ன சேர்க்கிறேன்னு. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக. இப்போ உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். இந்த வேர்ப் இவ்வளவு முக்கியம் நம்ம படிச்சிருப்போம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடம் கேட்கிறேன், தேடுகிறேன். அஸ்அலு மீன்ஸ் அதான் ஆஸ்க்குன்னு சொன்னேன் இல்லையா, உன்கிட்ட வேண்டுகிறேன். க என்னது இவங்க? மஃபூலுன் பிஹி. What is அஸ்அலு? I ask. Where is the fail? Asulu is a fail. Where is the fa'il? Fa'il mustatir taqdiruhu ana. நான் தான்.
இங்க இல்லையா? சரி. And what I ask whom ka mafulun bihi. Allahumma inni as'aluka வந்துச்சா இப்போ? இல்மன் நாஃபியன். Allahumma inni as'aluka ilman nafi'an. Ya Allah, I ask you, I ask you what? Again, this sala has two maf'ul bihi. He asked whom, he asked what. ரெண்டுமே அதுல வருது பாருங்க. See, Arabic கிராமரோடைய வேர்ப்ஸ் பார்த்தீங்கன்னா வெரி வெரி ஃபேசினேட்டிங். ஒரு ஃபைல் பார்த்தா ஆப்ஜெக்டே இல்லை, அதெல்லாம் இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப் சொல்கிறோம். ஹரஜ, ஜஹப, ரஜா எல்லாம் அதுக்கு உதாரணங்கள். ஒரு வேர்ப் பார்த்தா டிரான்சிட்டிவ் வேர்ப் சொல்கிறோம். டிரான்சிட்டிவ் வேர்ப்ஸ்னா it produces object. ஹஃபீத முஹம்மதுன் சூரத்துல் ஃபஜ்ரி, முகமது சூரா ஃபஜ்ரா வந்து மனப்பாடம் செஞ்சா அப்போ சூரத் மஃபூலுன் பிஹி ஆயிடும். இப்போ இங்கே சால மாதிரி வேர்ப் பார்த்தீங்கன்னா it it produces two objects. மஃபூலுன் பிஹி நம்பர் ஒன், மஃபூலுன் பிஹி நம்பர் டூ. அல் அல் மஃபூல் அல் அவ்வலு அல் மஃப்லு அஸ்ஸானிஹு. எப்படி? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன், அல்லாஹ் ஐ சீக் you. இந்த கா இந்த கா வந்து அல்லாஹ் குறிக்கிறது, யூ சொல்றோம், அது மஃபூல் நம்பர் ஒன். அல்லாஹ் அடுத்தது என்ன கேட்கிறோம்? இல்மன் நாஃபியன், இல்மன் மஃபூல் நம்பர் நம்பர் டூ. நாஃபியன் என்னது? நாத். Ya Allah, I ask you, I seek you beneficial knowledge, of useful knowledge, ilman nafian wa amalan mutaqabbalan, mutaqabbalan, amalan, amalan mutaqabbalan. Again, amalan maf'ul bihi ma'tufun ala ilman. இதெல்லாம் மறைச்சிக்கோங்க இப்போ. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அமலன் முத்தகப்பலன் இல்லையா? அமலன் மஃபூலுன் பிஹி முத்தகப்பலன், that is not the acceptable deeds. நான் செய்யக்கூடிய அமல் எல்லாம் உங்க இடத்துல பொருந்து கொள்ளணும், அதை அக்செப்ட் ஆகணும்னு போன்ற அமல்களை எல்லாம் உன்னிடத்துல நான் கேட்குறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியன் அமலன் முத்தகப்பலன் வரிஸ்கன் ஹலாலன் தொய்யிபன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா. ஆக்சுவலி என்னுடைய அந்த இது வெர்ஷன் மாறிடுச்சு. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வர வேண்டியது ரிஸ்கன் தான். இன்ஃபேக்ட் ரிஸ்கன் தொய்யிபன் ஒரு வருஷம் ஒரு ஹதீஸில் நம்ம பார்க்குறோம். அப்புறம் ஹலாலன் தொய்யிபன் இன்னொரு இதுலையும் பார்க்குறோம். ரெண்டு கவுலுமே இருக்கு. ரிஸ்கன் தொய்யிபன்னா என்னன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட்டு ரிஸ்கன் அகெயின் இதெல்லாம் மறைச்சிக்கோங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ரிஸ்கன் தொய்யிபன், ப்ரொவிஷன். என்ன மாதிரி ப்ரொவிஷன்? தொய்வன், குட், நல்ல ப்ரொவிஷன், நல்ல ரிஸ்க் எல்லாம் எங்களுக்கு கொடுப்பாயாக. அப்புறம் தான் அமலன் முத்தகப்பல். இன்னொரு இதில் இருக்கிறது ரிஸ்கன் ஹலாலன் தொய்யிபன், ஹலாலன் தொய்யிபன், நல்ல அதாவது சிறந்த ஹலாலான ரிஸ்க் எல்லாம் எங்களுக்கு வழங்குவாக. அமலன் முத்தகப்பலன். ஓகே, அப்போ இந்த அசலுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க? ஒவ்வொரு நாளும் அவ்வளோ தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து அதோட மீனிங் நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அசலு க வந்து it is from the verb சஅல and you have முதாரி யஸ்அலு, யஸ்அலு, தஸ்அலு, தஸ்அலு, அசலு அண்ட் நஸ்அலு. அந்த அசலுள்ள அந்த காவை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம கேட்குறோம். அது ஒரு மஃபூல் பிஹி. நம்ம என்னென்னலாம் கேட்குறோமோ அதெல்லாம் வந்து உங்களுடைய மஃபூல் பிஹி நம்பர் டூ. மற்றதெல்லாம் மாத்தூஃபுன் அலா இல்மன், அமலன் மாத்தூஃபுன் அலா இல்மன். இன்னொன்று இருக்கு, பாதுகாப்பு தேடுறோம். அது என்னது? அஊது. என்ன வேர்ப் இது? யாரும் சொல்ல முடியுமா? அஊது இது என்ன வேர்பு? அப்படியே ட்ரேஸ் பண்ணுங்க. அஊது முன்னாடி என்ன வந்திருக்கணும்? ஆத யஊது யஊது தஊது தஊது, அப்புறம் தான் அஊது இல்லையா? அப்புறம் நஊது. ஸோ இந்த அசலுக்காகவும் சரி இல்லை அவுசுபிக்கவும் சரி இப்போ டெய்லியும் கேட்டுட்டே இருக்கணும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீமி இல்லையா? இப்போ இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது ரெண்டு கட்டம். ஒன்று அந்த லாங்குவேஜே மாஷல்லா அந்த மாதிரி தான். இந்த அவுது கூட இந்த பியும் வரணும் மின்னும் வரணும். அவுது கூட எல்லாம் நான் உங்கள்கிட்ட பாதுகாவல் தேடுகிறேன் உன்னிடத்தில். I seek refuge with you மினஷ் ஷைத்தான் ரஜீம், மின் ஃப்ரம் ஷைத்தான், ஃப்ரம் the ஷைத்தான். ரஜீம் என்னது? அவருடைய நாத்து. ரஜீம் என்னது? விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தான், the cursed cursed ஷைத்தான். அப்போ அவுது நீங்கள் யூஸ் பண்ணும்போது we use அவுது ஆர் நவுது, ரைட்? Every day we use. எப்படி அசலுக்கு நசலுக்கு அசலுக்குன்னு கேட்குறோம், இல்லை நசலுக்கு கேட்குறோம். நசலுக்கு வந்தால் இப்போ நீங்கள் அரபிக்கோடைய ஸ்காலர் இருக்கீங்க, அப்போ நம்ம வந்து ப்ளூரலாக எப்படி கேட்போம்? ஒன்றுமே இல்லை. இப்போ உங்களுக்கு லாங்குவேஜ் தெரிஞ்சு போச்சு. அல்லாஹும்ம இன்னிக்கு பதிலாக இன்ன போடணும், அசலுக்கு பதிலாக நசலுக்கு போடணும்.
இதுதான் நம்மளுடைய வெற்றி. ஆக்சுவலி நம்மளுடைய வெற்றி என்னன்னா இங்கே தான் இருக்கு. எஸ், உங்களால் மாற்ற முடியுமா? அஃப்கோர்ஸ் உங்களால் மாற்ற முடியும். என்ன பண்ணீங்க நீங்க? அல்லாஹ் வச்சுக்கிட்டீங்க. இன்னிய வந்து இன்னா ஆர் இன்னனா ரெண்டுமே சொல்லலாம். இன்னா ஆர் இன்னனா. அப்போ அசலுக்கு சொல்ல முடியுமா? இல்லை, நசலுக்கு தான் சொல்ல முடியும். ஏன்னா you know very well we are using நா. அப்போ விசிக்கு அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஆர் இன்னனா நஸ்அலுக, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபின், யா அல்லாஹ் we seek you அப்படின்னு மாறிடும் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பாக்குறீங்களா? அவுது ஒரு பியூட்டிஃபுல் துஆ. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக, பாருங்க நீங்களே பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி. ஒரு பியூட்டிஃபுல் துஆ. அல்லாஹ்வுடைய நபி வந்து அவ்வளோ அழகா கேட்டிருக்காங்க. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி. இந்த பேட்டர்னை பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அவுது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வல் அஜ்ஸி வல் கஸ்லி. பாருங்க அந்த செலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ் பாருங்க. சுபஹானல்லாஹ். யா அல்லாஹ், நான் உன்னை பாதுகாத்து தருகிறேன். எதை கொண்டு? மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி, துக்கம் கவலை. ஹம்மு சாரோ, ஹுஸ்னு சேட்னஸ், சாரோனஸ், கிரீம்னஸ் சொல்லுவாங்க இல்லையா? துக்கம் கவலை. வல் அஜிசி வல் கஸ்லி. அஜிசினா வந்து இன்னபிலிட்டி, கஸ்லினா கஸ்லான் நம்ம படிச்சோமே, சோம்பேறித்தனம், லேசினஸ். அல் அஜிஸ்னா இன்னபிலிட்டி, சோம்பேறித்தனம் வேற, இன்னபிலிட்டி வேற இல்லையா? சோம்பேறித்தனம் இன்ன இன்னபிலிட்டி வந்து நம்மளால செய்ய முடியாத உள்ள சூழ்நிலையில் ஏற்படக்கூடியது. ஏதாவது உடம்பு சுகம் இல்லை, நம்ம படுத்த படுக்கையா இருப்போம் அல்லது நடக்கும், அந்த மாதிரி உள்ளது இன்னபிலிட்டி. கசல்னா வந்து எல்லாம் இருந்து சோம்பேறித்தனமா இருக்குது. ரெண்டுமே அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பாதுகாப்பு தேடுறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் புக்லி வல் ஜுப்னி. இது பாருங்க பியூட்டிஃபுல். வல் புகுல் கஞ்சத்தனம், வல் ஜுபுன் கோழைத்தனம், கஞ்சத்தனத்தை எல்லாமே இந்த மின்னுக்கு அப்புறம் வருதுங்க. அதனால எல்லாரும் அதை நோட் பண்ணிக்கணும். ஹம்மியா அது எல்லாம் மஅதூஃபுன் அலா ஹம்மு தான் எல்லாமே. ஆமா, நம்ம இங்க பார்க்க வேண்டியது இந்த அவுது வந்த பிறகு பி யூஸ் பண்ணிருக்கு, மின்னு யூஸ் பண்ணப்படுது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். B is used, min is used. Again பிக அவுது பிக மினல் ஹம்மி, B is used, B ஹப்ஜர், கா வந்து இஸ்ம் மஜ்ரூர், ஐ மீன் எஸ், அந்த கா வந்து என்னது உங்களுக்கு ஜார் மஜ்ரூர், பி கா ஜார் மஜ்ரூர். அந்த கா எதை குறிக்குது? அல்லாஹ் குறிக்குது. அல்லாஹ் நம்ம கேட்கணும். ஸோ மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் புக்லி வல் ஜுனி வ தலஇத் தைனி மின மினத் தலஇத் தைனி வ கலபத்திர் ரிஜாலி.
என்னது உங்களுக்கு ஓவர் ஓவர்வெல்மிங் தீன். இங்க யாரும் தெரிஞ்ச தீன்னு படிச்சக்கூடாது, தைன்னு ஒரே வேர்ட்ஸ் தான். பட் தீன் வேற தைன் வேற. தீன்னா மார்க்கம், தைன்னா டெப்ட், கடன், கடன். ஓவர் வெல்மிங் ஆஃப் டெப்ட், கடன் சுமையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு செய்வாய். வகலபத் ரிஜாலி, ஓவர் பவரிங் ஆஃப் மென், மனித ஆதிக்கத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு செய்வாய். பியூட்டிஃபுல் ஹதீஸ், சுப்ஹானல்லாஹ். செலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ் பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய வேர்ட்ஸ் பாருங்க, ரொம்ப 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 சிம்பிள் செலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ். அல்லாஹ் இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்னி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் புக்லி வல் ஜுப்னி வல் தலஇ தைனி வ கலபத் ரிஜால். யா அல்லாஹ், நான் உன் இடத்துல வந்து துக்கம், கவலை, இயலாமை, சோம்பல்தனம், வல் புக்லி வல் ஜுப்னி கஞ்சத்தனம், கோழைத்தனம், வ தலஇ தைனி கடன் சுமை, வ கலபத் ரிஜாலி ஆண்களுடைய மக்களுடைய ஆதிக்கம் ஆகிய போன்ற இந்த காரியங்கள், எந்த விஷயங்களும் அல்லாஹ் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இப்போ as a being Arabic scholar or தாலிபுல் இல்ம், we are தாலிபுல் இல்ம். நானும் சரி நீங்களும் சரி, யாரு தாலிபுல் இல்ம். நம்ம செய்ய வேண்டிய கான்ட்ரிபியூஷன் என்ன தெரியுமா நம்மளோட பிள்ளைகளுக்கு? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக வந்து என்ன செஞ்சிடலாம், அல்லாஹும்ம இன்னா நஊது பிக, அவ்வளவுதான். இன்னிய வந்து இன்னா மாத்திடணும், அவுது வந்து நஊது. இது உங்களுக்கு தெரியும், செய்ய முடியும். அதை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லித்தரோம். துவா கேட்கும்போது சிங்குலராக கேட்காம ப்ளூரலாக கேளுங்க, எல்லாத்துக்கும் செய்யுங்க, மக்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கேளுங்க, குடும்பத்துக்கு கேளுங்கன்னு சொல்லிட்டு அது சின்ன இதான். அது இன்னிய வந்து இன்னன்னு மாற்றணும், அவுது வந்து நவுது மாற்றணும், மற்ற எல்லாமே ஆஸ் it is. இதுதான் இந்த இடத்துல தான் நம்ம கிராமரோடைய அந்த அப்ளிகேஷன் நம்ம வந்து பயன்படுத்தணும், நம்ம லைஃப்ல அதை கொண்டு வரணும். அதுதான் நீங்களும் அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளோ சிரமத்தை எடுத்து பல சாக்ரிஃபைஸ் பண்ணி வந்திருக்கீங்க. நம்மளும் அதுக்காக தான் அந்த கடமை இருக்குது. இப்போ இந்த விஷயத்துல நம்ம வந்து கிராமர் எப்படி சேஞ்ச் பண்ணால் அங்கே மீனிங் வந்து எப்படி வரும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் நம்ம ரைட்ஸ் இருக்குது, பட் குரானில் வந்து ரைட்ஸ் கிடையாது. குரானில் இந்த மாதிரி நம்ம தொடர்றதுக்கு நமக்கு வேலையே கிடையாது. நோதுபில்லா, அது பண்ணவும் கூடாது. அதாவது ஆவை வந்து நாவோ, நாவோ வந்து ஆவோ சொன்னோம். ஹதீஸ் அது துவானால ரசூல் சலாம் துவா வந்து இப்படி இருக்கனால சொல்லி நம்ம சொல்லிக்கலாம், இதுதான் துவா. பட் நம்ம ப்ளூரலாக கேட்கும்போது நாவை வந்து நம்ம ஆட் பண்ணி சொல்ல பண்ணிக்கலாம் அப்படின்னு மெசேஜோட நம்ம சொல்லி கொடுத்துடணும்.
அண்ணா, I would like to ask you.
Yes.
இப்போ வந்து தெரியும் நம்ம குர்ஆன் வந்து சோர்ஸ் ஆஃப் அரபிக் கிராமர்.
ம்
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ்களுடைய அரபிக் நடை எப்படி அ அரபுலகத்துல பார்க்கப்படுது? அரபு மொழி உலகத்துல எப்படி அது பார்க்கப்படுது? எந்த அளவுக்கு அது அ ஏன்னா ரசூலுல்லாஹ் வந்து அ as far as the worldly பார்வைக்கு வந்து இல்லிட்ரேட் இல்லையா?
எஸ்.
கல்வி அறிவு இல்லாதவங்க தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செலக்ட் பண்ணி அவனுடைய உயர்ந்த கல்விய அவங்களுக்கு குடுக்குறான். ஸோ அ ஹதீஸ்களுடைய அரபிக் மொழி நடை எப்படி அ அண்ண பார்க்கப்படுது இந்த உலகத்துல?
ஆமாம், as far as literature பார்த்தீங்கன்னா அவங்க எழுத எழுத தெரியாது, படிக்க தெரியாது. பட் அவங்களுக்கு எல்லாமே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹி மூலியமாக சொல்லி கொடுத்து தான் சொல்லி கொடுத்து அதை கேட்டு அப்படியே அவங்க ரிப்பீட் பண்ணாங்க இல்லையா? ப்ளஸ்ஸு அவங்க அஷ்ரஃபுல் பஷர், மனிதர்களே சிறந்தவங்க, அஷ்ரஃபுல் அன்பியா, சையதுல் முர்சலீன், ரஹமத்துல் ஆலமீன், இவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவங்களுக்கு அந்த விஸ்டம் கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ பை பர்த்தாவே அவங்களுக்கு வந்து அந்த நல்லா அந்த சிஃபத்தெல்லாம் கொடுத்ததுனால அந்த இலக்கியம் வந்து புலமை ரொம்ப ஓங்கி தான் இருந்துச்சு. அவங்களுடைய ஹிதாப், அதாவது அவங்களுடைய ஆரட்டேஷன் இருக்கட்டும், அவங்களுடைய மற்ற மற்ற இந்த இந்த மாதிரி உள்ள ஹதீஸ் எவ்வளோ செலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ் பாருங்கள். ஒரு நீங்கள் லிட்டரரி படித்த மாதிரி உள்ள அந்த வேர்ட்ஸ் செலெக்ஷன் தான். இப்போ அரபிக்கு உள்ள எங்களுடைய பர்டிகுலராக அந்த சப்ஜெக்டை நம்ம நம்ம பார்க்கும்போது, நம்மளோட சப்ஜெக்ட் அஃப்கோர்ஸ் பார்க்கும்போது அவங்களுடைய அந்த அறிவு புலமை, அந்த லிட்ரேச்சர் எல்லாமே வந்து அவங்க பேசுகிற மூலயமா நம்மளுக்கு வந்து தெரிய வந்திருக்கு. அதில் ஸோ அவங்க டாப்பில் தான் அவங்க இருக்காங்க அந்த இதுலையுமே அவங்க. எஸ் அஃப்கோர்ஸ் நான் சொல்லாட்டி கூட அது அதுதான் ஃபார் சேக் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நான் சொல்கிறேன். அவங்களோட லிட்ரேச்சர் வந்து நம்ம ஒரு பாடமாகவே நம்ம வச்சுருக்கோம். எல்லா பசங்களுடைய அந்த இதில் வந்து அவங்களோட லிட்ரேச்சர், ரசூல் சாரோட லிட்ரேச்சர் வந்து நம்ம டாப்பில் தான் வச்சுருக்கோம், டாப்பில் தான் இருக்குது. அந்த நம்ம சொ சொல்லுவோம் இல்லையா, அல் அசல் ஜாஹிலி, pre Islamic period, Islamic period, அதுக்கப்புறம் அந்த பீரியடில் இருக்கும்போது அப்புறம் ரசூல் சலாசமுடைய அவங்களுடைய அந்த லிட்ரேச்சர் வந்து மாஷா அல்லாஹ் உசந்து தான் போ போற்றப்படுது. அதுக்கு உதாரணங்கள் தான் நம்மளுக்கு நம்ம கண்கூட பார்க்கக்கூடிய இந்த துவாஸ்லாம் இதெல்லாம். ஸோ இதை இன்ஷா நம்ம பார்த்துட்டா நமக்கு வியப்பாகவே இருக்குது, ரொம்ப வியப்பாக இருக்குது. நிறைய அதே மாதிரி துவாக்கள் பார்த்தா ரொம்ப வியப்பாக இருக்கும். செலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ் தான் நம்ம மனசை வந்து மெல்ட் பண்ணும். செலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ் ஆஃப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சின்ன சின்ன வேர்ட்ஸு அழகாக வந்து கோஆர்டினேஷனோட இருக்கும் பாருங்க. இந்த ஹம்மி வல்ல ஹுஸ்னி ரெண்டுமே ஒரே தான், துக்கம் கவலை.
தமிழில் உள்ள அந்த மீனிங்கும் உங்களுக்கு புரியுது, துக்கம் கவலை. அரபிலையும் அந்த ஹம்மு வல் ஹுஸ்னு அதுக்குள்ள வேறுபாடும் இருக்குது. வல்ல வல் அஜிஸு வல் கசல், அஜிஸ்னா இன்னபிலிட்டி, கசல்னா சோம்பேறித்தனம், சோம்பேறி. வல் புக்லி வல் ஜுப்னி கஞ்சத்தனம் கோழைத்தனம். வல் தலாய் தைனி ஓவர்வெல்மிங் ஆஃப் டெப்ட் கடன் சுமை. கலபத்தி ரிஜாலி எந்த அளவுக்கு கேட்டுருக்கு பாருங்க, நம்ம ஆண் ஆதிக்கங்கள், மனித ஆதிக்கங்கள். ஆக உங்களுக்கு இதெல்லாம் வந்து அவங்களோட லிட்ரேச்சரை உங்களுக்கு சொல்லித்தரது. ரசூல் சார் லிட்ரேச்சர், லிட்ரேச்சர் நம்மளுக்கு சொல்லித்தருது. அல்ஹம்துலில்லாஹ்.
Uh, he is a specialist in uh, selecting the words, especially when asking Allah subhanahu wa ta'ala.
Words, Extraordinary words தான். நமக்கு பெரிய பிரமிப்பு வந்து அந்த Words தான்.
Selection of words.
அப்போ இந்த சால வேர்ப் நம்ம கூடயே நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வேர்ப் அன்றாட நம்ம லைஃப்பில், டே டு டே லைஃப்பில். அல்லாஹ் இன்னி அசலுக்க இல்மன் நாஃபியன், அல்லாஹ் இன்னி அசலுக்க மின் ஃபதுலிக்க. பள்ளிவாசலில் வந்து நம்ம வெளியேறும்போது அல்லாஹ் இன்னி அசலுக்கு மின் ஃபதுலிக்க கேட்டு, அந்த மாதிரி அசலுக்க வந்து நம்ம கேட்டுகிட்டே தான் இருக்கும். அந்த அசலுக்க வந்து நீங்கள் என்ன செய்யணும், நசலுக்குன்னு பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். அதான் நம்ம அந்த நம்மளோட மோட்டிவாக தான் கிராமரை நம்ம படிக்கிறது காரணம் அதுதான். இந்த மாதிரி நம்ம என்ன பிளெண்ட் பண்ண முடியும், நாலேஜை வந்து பிளெண்ட் பண்ண முடியும் இந்த இடத்துல. அல்லாம இன்ன நசலுக்க, அல்லாம இன்னி அசலுக்க. அப்போ இங்கே சால ஃபயல் இருக்கு. அல் முதரிஸ் ஃபயல் துல்லாப அல் மஃபூல் அவ்வல் இத்தத்தை வந்து மஃபூல் தானி வஹுவ முதாஃப் அசீலத்தின் முதாஃபிலி. The teacher asked the students num the teacher asked the students what number of questions. He started asking.